ரித்திகாவை அவங்க அத்தையும் அம்மாவும் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாரு, இந்த திருவிழா முடிஞ்சு போகிறதுக்குள்ளேயே நீ எல்லார்கிட்டேயும் நல்ல பேர் வாங்கணும், நீ நல்ல விதமாக இது பண்ணணும், இதில் வேறு அந்த ஐடி வந்திருக்கா, அவளுக்கு சொல்லவே வேணாம், எப்போ பாரு நல்ல பேர் தான் வாங்குவா, அதை தாண்டி நீ நல்ல பேர் வாங்கணும், புரியுதா, எல்லார்கிட்டேயும் நல்ல விதமாக நடந்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க அம்மாவும் அத்தையும். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, இந்த அயலி ஆடுற ஆட்டத்துக்கு எல்லாம் காரணம் அந்த இந்திராணி தானே, அவங்க ரெண்டு பேரையும் எப்படி அசிங்கப்படுத்துகிறேன் பாரு, இதுக்கப்புறம் அவங்க வாயை திறக்கடாம பண்ணுறேன் பாருன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் எல்லோரும் போய் சாமி கும்பிட்றதுக்காக போகிறாங்க. அப்புறம் எல்லோரும் சாமி கும்பிடும்போது முத மரியாதை பண்ணுறதுக்காக இந்த இது வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டு மகாலட்சுமி வாங்கிக்க சொல்லுங்கன்னு உடனே ரித்திகா அப்படியே சந்தோஷமாக முன்னாடி வரத்துக்கு வருவாங்க. ஆனால் வந்து இந்திராணியை கூப்பிடுறாரு அவங்க சித்தப்பா. உடனே எல்லோரும் கடுப்பாயிடுறாங்க. இந்திராணி வந்து, நான் எதுக்கு சித்தப்பா, அம்மா நீ தாம்மா இந்த வீட்டோட குலதெய்வமே, நீ தான் எங்களுக்கு எல்லாமே, நீ வந்து வாங்கிக்கோ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்புறம் இந்திராணியும் முன்னாடி போக கூட்டத்தில் இருந்த ஒரு லேடி இப்படி ரித்திகா கண்ணு காமிக்க, நிறுத்துமா, எங்கம்மா உன் புருஷன் நீ மட்டும் வந்து வாங்குற அப்படின்னு சொல்ல, ஏங்க உங்களுக்கு தெரியாமல் எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு கபிலன் ஒரு பக்கம் சொல்ல, ஏன்பா புருஷனோட தான் வந்து வாங்குறேன், என்னம்மா நீ தப்பு பண்ண பார்த்துட்டியே, எதுக்காக இப்படி பண்ணுற, அப்போ வீட்டில் எல்லாம் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையோ, நீ அமைதியாக இருக்கிறத பார்த்தா நீ தனியாக தான் வாழ்றியா அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி மோசமாக பேசுகிறாங்க. என்னம்மா நீ என்னதான் பெரிய மனுஷன் பணக்காரா இருந்தாலும் பணம் எல்லாத்தையும் மறைச்சிடும், இந்த மாதிரி தனியாலாம் பண்ணக்கூடாதுன்னு உனக்கு தெரியாது, என்னது இது அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி மோசமாக பேசுகிறாங்க. இந்திராணி கண் கலங்கிடுறாங்க. கபிலன் முன்னாடி போய் கேட்கலான்னு போகிறதுக்குள்ளே ரித்திகா வந்து கையை பிடிச்சி தடுத்து நிறுத்திடுறாங்க. சிவா உடனே பொங்கி, போதும் நிறுத்துங்க, எங்கள் அக்காவுக்கு நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம், சித்தப்பா சித்தின்ட்டு இவ்வளோ சொந்த பந்தம் இருக்கிறோம், தம்பி நான் இருக்கேன், இன்னும் என்னங்க வேணும்னு சொல்கிறாங்க. ஏன்ப்பா தம்பி எத்தனை பேர் இருந்தாலும் புருஷன் இருக்கணும்ப்பா, புருஷன் கூட தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, புருஷன் இல்லாமல் இப்போ எல்லாரும் சொல்கிறதும் உண்மைதான் போல இது, இந்த பொண்ணு அமைதியாக இருக்கிறது பார்த்தா இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஏங்க இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா, இந்த பொண்ணு போய் இதெல்லாம் ஏற்றுக்கிறதா அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க ஊர் ஆளுங்கெல்லாம். இந்திராணிக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. சிவாவுமே கொஞ்சம் யோசிக்கிறாரு. இந்து அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வராரு. எல்லாருமே ஷாக் ஆகி போயிடுறாங்க. அப்புறம் இந்திராணி முன்னாடி நக நடந்து போகிறாங்க. இங்கே பாரு, நான் பேசுனதெல்லாம் கேட்டேன், நான் யதார்த்தமாக இந்த கோயிலுக்கு வந்திருந்தேன், பேசுறதெல்லாம் கேட்டேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, தயவு செஞ்சு நான் வேணும்னு எதுவும் பண்ணல, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்புறமா பாப்பா ஓடி வருது. பாப்பாவை தூக்கி வச்சுட்டு, இதுதான் என்னோட பொண்ணு, நான் தான் இந்திராணியோட புருஷன், நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது, அப்பா மிஸ் பண்ணிடாச்செல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் நிற்கிறாங்க. அப்புறமா பூஜைக்கு வந்துட்டு எல்லாருமா சேர்ந்து வந்துட்டு பண்ணுறாங்க. செழியனோடு சேர்ந்து இந்திராணியும் வேறு வழி இல்லாமல் பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்துட்டு அந்த அரிசி வந்துட்டு வீட்டு மருமகளுக்கு வந்து இந்திராணி கையால் அவங்க முந்தானையில் போடணுன்றாங்க. ரித்திகாவை கூப்பிட்டு போட வைக்கிறாங்க. அடுத்தது இந்திராணி வந்துட்டு அயலியையும் கூப்பிட்றாங்க. அவள் எதுக்கு பண்ணும், அவளையெல்லாம் பண்ண வைக்கக்கூடாது, இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க கோயிலுக்கு சரி, அதுக்காக இதுவும் பண்ணுமா, என்னால் நான்லாம் ஒத்துக்க மாட்டேன்னு ரித்திகா சொல்ல, ரித்திகா போதும் வாயை மூடு, கோயிலுக்கு வந்துட்டு இஷ்டத்துக்கும் பேசிகிட்டு இருக்காத, என்ன பண்ணும் பண்ணக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும், கோயிலுக்கு வந்தால் நிம்மதியாக இது பண்ணணும், இந்த மாதிரி சண்டையெல்லாம் போட்டுக்கூடாது, ஒழுங்காக இந்த பக்கம் அங்கேருந்து போ அப்படின்ற மாதிரி கோவமாக சொல்லி விட்டுறாங்க. ரித்திகா கடுப்பாகி போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் அயலிக்கும் அரிசி கொடுக்குறாங்க. அப்புறமா பொங்கல் வைக்கணும், இங்கே பாரு ரித்திகா, நீ தான் வந்துட்டு பொங்கல் வச்சு அந்த அயலி விட நல்லா இது பண்ணணும் புரியுதா அப்படின்ற மாதிரி அவங்க மாமியார் சொல்கிறாங்க. இல்லை அத்தை எனக்கு கண் எரியும், எனக்கு ஒத்துக்காது அப்படி இப்படின்னு சொல்ல, ஒரு நாளைக்கு பண்ணால் ஒன்றும் ஆயிடாது, நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரித்திகா முழிச்சிட்டு இருக்கா. அவங்க அம்மாவும் சி அத்தையும் வராங்க. என்னடி ஆச்சுன்னு பொங்கல் வைக்க தானே வெயின்னு சொல்ல, அம்மா எனக்கு தான் பொங்கல் வைக்க தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி அயலி வைப்பா எதிர்க்க, அவளை பார்த்து அப்படியே எல்லாத்தையும் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சரி அப்படின்னு சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு இந்திராணியோட தங்கச்சி கேட்டுறாங்க. ஓ இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பொங்கல் வைக்கும் போது இந்திராணிக்கு ஆப்போசிட்டில் திரும்பி உட்கார வச்சிடுறாங்க அயலியை. அயலி பண்ணுறதை பார்த்து பார்த்து பண்ணுறாங்க ரித்திகா, அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு கூட அப்படின்றது தெரிய வருது சிவாக்கு. உடனே சிவா போயிட்டு அயலி உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை காமிக்கிற ரித்திகாவுக்கு வேணாம் பாவம் அப்படின்ற மாதிரி அயலி சொல்கிறாங்க. சும்மா இரு, அவள் எவ்வளோ இதுவாக பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ முதல்ல அரிசி போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு குண்டா எடுத்து வச்சுட்டு அரிசியை போட வச்சிடுறாரு. ரித்திகாவும் தண்ணி ஊற்றாமலே அரிசியை போட்டுறாங்க. ஓ அடுத்தது வெல்லம் போடணுமா, முந்திரி திராட்சை போடணுமான்னு சொல்லிட்டு போட வச்சுட்டு அப்படியே க கிண்ட வைக்கிறாரு. எல்லாம் புகையில தீய ஆரம்பிச்சிடுது. எல்லாம் லொக்கு லொக்குன்னு இரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. செம்ம ஃபன்னாக இருக்குது. சிவா வந்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காருன்னு தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.